அடிதான்.
மாணிக்க பிள்ளையார் கோயில் காசி கயிறு கட்டுறான்னா வாங்க முன்னுக்கு.
இங்கே என்ன பெரிய பிள்ளையார்.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் செல்லக் கதிர்காமம் மாணிக்க பிள்ளையார் கோயிலை நோக்கி போய்க்கொண்டிருக்கோம். வாசலில் போகும்போதே மங்களகரமாக அர்ச்சனை தட்டங்கள், பழங்கள் பார்க்கும்போதே மங்களகரமாக வாசல்லே இருக்குது. பழங்கள் பழக்கூடைகள் பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்கிறது, மங்களகரமாக இருக்குது. வாசலில் மிகவும் அழகாக இருந்தது. அதை தொடர்ந்து நாங்கள் உள்ளே போகும்போது அதில் நிறைய கடைகள் திறந்திருந்தது. நார்மலாக கோயிலுக்கு தேவையான பூசை சாமான்கள், அடுத்த சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், அதனைத் தொடர்ந்து அர்ச்சனை சாமான்கள், அதற்கு தேவையான பொருட்கள், கூடுதலாக அந்த கோயிலுக்கு தேவையான பொருட்கள் விற்கும் கடைகள் தான் கூட இருந்தது. அதோடு நாங்கள் போனது அதிகாலை 7 தொடக்கம் 8 மணி இருப்பதால் சரியான கூடுதலான கடைகள் மூடி இருந்தன. அதில் கூட கடைகள் திறக்கலை. அப்போ தான் சில கடைகள் ஓப்பன் பண்ணி கொண்டிருந்தவங்க. அதோட திருப்ப வரும்போது கூட கடைகள் திறந்திருக்குமாண்டு பார்க்குறேன். இதில் நார்மலாக ஃபேன்சி கடைகள் இருக்குது, சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு சாமான்கள், சாப்பாட்டு சாமான்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தியாவில் கடைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா கூடுதலாக மூடி இருக்குது. இந்த கதிரைகள் எல்லாம் அடுக்கி இருக்குது. இனித்தான் திறப்பாங்க போல். வரும்போது பார்க்கும்போது எல்லா கடையும் திறந்திருக்குமான்னு நினைக்கிறேன். இல்லை நாங்கள் ஏர்லியாக மலை ஏறணுன்றபடியாக நாங்கள் 7-8 மணிக்கே போயிட்டோம். அங்கே ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் கோயிலுண்ட வாசத்தலத்துக்கு கிட்ட வந்துட்டோம். இதான் அந்த ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார்ன்ற கோயிலுண்ட முகப்பு. இதில் போகும்போது அதில் நாங்கள் மாணிக்கங்கையில் நீராடிட்டு தான் அந்த கோயிலுக்குள்ளே போகணும். இதில் இன்னும் ஒரு அர்ச்சனை கடை. இதில் அர்ச்சனை தட்டங்கள் விற்கிற கடை கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் நெய்ச்சூட்டிகள் எல்லாம் இருக்குது, தேங்காய்கள். அதோட போகும்போது கூடுதலாக மாணிக்கங்கங்கையில் நீராடி விட்டு தான் எல்லா பக்த அடியார்களும் கோயிலுக்குள்ளே செல்வார்கள். இதில் பார்த்திங்கன்னா தெரியும், மார்னிங் காலை 7 மணிக்கே ஓரளவான அடியார்கள் வந்துள்ளார்கள். ஆனால் அந்த அர்ச்சனை தட்டங்கள் தான் இந்த கோயிலை மிகவும் மெருகூட்டுவதாக நல்ல வடிவாக அமைத்துள்ளனர்.
இதுதான் இந்த வலப்பக்கமாக திரும்பும்போது அதில் மாணிக்க கங்கைக்கு நீராட போகும் இடம் வரும். அந்த இடத்துக்கு நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். இதுதான் அந்த மாணிக்க கங்கையில் நீராடுற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதிகாலையே நிறைய அடியார்கள் வந்து அதில் நீராடி கொண்டிருந்தனர். அதோடு நாங்கள் போன டைமும் நிறைய அடியார்கள் வந்து கொண்டிருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அடியார்கள் அதில் போய்க்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாங்கள் போன டைமே ஒரு நூற்றுக்கணக்கான அடியார்கள் அதில் நீராடி கொண்டிருந்தார்கள். அதிகாலை 7 மணிக்கு நீராடுவதற்கு ஒரு இடம் தான் பார்த்து கொண்டிருந்தோம். அதில் மிகவும் அந்த மாணிக்க கங்கை மிகவும் அந்த அழகான அமைதியான சூழலாக காணப்பட்டது. சுற்றி வர பச்சை மரங்கள், மிகவும் அமைதியான மென்மையான சூழல். சுற்றி வர அந்த பசுமை மர காட்டுக்குள்ளே ஒரு ஆறு என்று ஓடி மிகவும் அழகாக இருந்தது. இயற்கை அன்னையின் கொடை மாதிரி அந்த மாணிக்க பிள்ளையார் கோயிலின் அருகிலேயே இந்த அழகான ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த மாணிக்க கங்கை இலங்கையில் பாயும் ஒரு ஆறு. இது பசர மலைகளில் தெற்கு சாய்விலிருந்து ஊற்றெடுத்து பாய்கிறது. இது இலங்கையின் நீளத்தின்படி 13வது பெரிய ஆறாக கருதப்படுகிறது. அதோடு நீரோட்டத்தின்படி 19வது பெரிய ஆறாகவும் சொல்லப்படுகிறது. இதன் நீரோந்து பகுதியில் சராசரியாக ஆண்டுக்கு 2124 மில்லி கனமீட்டர் மழை பெய்கிறது. இதில் சுமார் 19 விதமான நீர் கடலை அடைவதாக மதிப்பிடப்படுகிறது. இவ்வாறு 1272 சதுர கிலோமீட்டர் நீரோந்து பகுதியை கொண்டுள்ளதோடு இலங்கையின் 13வது நீரோந்து பகுதியாகவும் இந்த மாணிக்க கங்கை கருதப்படுது. அந்த தண்ணி மாணிக்க கங்கை ஓடும் சத்தம் பக்த அடியார்கள் மனதை பூரிப்படைய செய்வதாக இருக்கும். அதில் சில அடியார்கள் அதில் முடிதானம் செய்வதையும் காணக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் போன டைமில் அதில் முடிதானம் செய்து விட்டு அதன் பின்பு மாணிக்க கங்கையில் நீராடி விட்டு சில அடியார்கள் கோயிலுக்கு செய்வதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அது முடிதானம் செய்வது சில பேர் கோயில் நேர்த்தி அதுகளுக்கான்றி அங்கே வந்து முடிதானம் அந்த மாணிக்க கங்கை கரையிலேயே கோயில் அருகிலேயே முடிதானம் செய்துவிட்டு அந்த மாணிக்க கங்கையில் நீராடி புத்துணர்வு பெற்று கோயிலுக்குள் செல்வது வழக்கமாக காணப்படுகிறது. சில பேர் நேர்த்திக்காண்டி அங்கே முடிதானம் செய்வார்கள் மாணிக்க கங்கை.
இப்போ நீராடி முடித்து விட்டு கோயிலுக்குள்ளே போக தயார் நிலையில் இருக்கிறோம். இனி எல்லாரும் தயார் நிலையில் கோயிலை நோக்கி வழிக்கிட்டோம் நாங்கள். இதுதான் மாணிக்க பிள்ளையார் கோயிலுக்கு போகிற வாசல். ஆனால் முகப்பு மற்ற பக்கம் இருக்குது. அந்த மூலைக்கு போகணும். அந்த பக்கம்தான் முகப்பு இருக்குது. இந்த படிக்கட்டு கூட நாங்கள் மாணிக்க பிள்ளையார் கோயிலுக்கு போகலும். அதோட இதில் நாங்கள் போகிற வாசலில் சில பேர் வந்து அந்த நெய்ச்சுட்டிகள் வந்து விற்று கொண்டிருந்தாங்க வாசலில் நின்று. சில அடியார்களின் நம்பிக்கையின் பொருட்டு நெய்ச்சுட்டி எரிப்பது வழக்கம் அந்த கோயிலில். அப்போ அதில் நெய்ச்சுட்டி விற்று கொண்டிருப்பதை உங்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும் அதில்.
පිළිතුරු අපල නැවැත්ත අපල වලට හොඳයි පහනක් පත්තු කරලා යන්න 50යි.
அதோட அந்த கோயிலுக்கு போகிற வழியிலையும் அதுலேயும் சில கோயில் சம்மந்தப்பட்ட அர்ச்சனை பொருட்கள், அதில் தேங்காய்கள், ஊதுபத்திகள், அது சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதில் கோயில் புத்தகங்கள் சிலதுகள் அதில் விற்கப்பட்டிருந்தது. அதில் மாணிக்க பிள்ளையார் கோயிலுக்கு போகிற வாசல்லையும் அதுலேயும் சில கோயில் பொருட்கள் விற்கக்கூடிய கடைகள் இருந்தது. அதில் நாங்கள் போகும்போதும் அதில் நாங்கள் அதிகாலை போனபடியாக கடைகள் பெரும்பாலும் திறக்கப்பட்டிருக்கையில் ஒரு குறிப்பிட்ட கடைகள் தான் திறந்திருந்தது. அர்ச்சனை கூடைகள், சாமான்கள், அர்ச்சனை பொருட்கள், தேங்காய்கள், ஊதுபத்திகள், கோயில் புத்தகங்கள், கோயில் கயிறுகள், அதுகள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் அதில் விற்று கொண்டிருந்தாங்க. குறிப்பிட்ட அளவான கடைகள் தான் திறந்திருந்தது நாங்கள் போன டைமில்.
இப்போ நாங்கள் கோயில் முகப்பு பக்கத்தை நோக்கி வந்துட்டோம். இதுதான் கோயிலோட வாசல். இதில் தான் நாங்கள் கோயிலோட வாசல் இருக்குது. சில பேர் அதுதான் அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வாசலில் அந்த நெய் விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கு. அதில் அங்கே பக்கத்தில் தேங்காய் உடைக்கிற இடம் இருக்குது. அதில் அடியார்கள் வந்து தேங்காய் உடைப்பாங்க. இதுதான் வாசல். அதில் பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரம், உள்ளுக்க கொடிக்கம்பம் தெரியுது. இதில் ஊதுபத்திகள் கொளுத்தப்பட்டிருக்கு சில அடியார்கள். இதான் வாசல் மாணிக்க பிள்ளையார் கோயிலுண்ட. சுற்றி வேற வாசல்லையும் கடைகள் இருக்குது. சுற்றி வேற புத்தக கடைகள், கோயில் பொருட்கள், மாலைகள், கயிறுகள், கோயில் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் வாசல்லையே விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வாசலில் கற்பூரங்கள், அந்த ஊதுபத்தி கொளுத்தப்பட்ட இடங்களில் சில பேர் கற்பூரம் ஏற்றி இருந்தாங்க. அந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகாலை நேரத்துக்கே கூடுதலான அடியார்கள் வந்திருந்தார்கள். போன டைம் ஒரு 8-9 மணி அப்படி வரும்னு நினைக்கிறேன். அதிலேயே நிறைய நிறைய அடியார்கள் அதில் சுற்றி வேற இருந்தார்கள் கூட. நான் இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இதில் ஒரு பஜனை பாட்டு படித்து கொண்டிருக்கிறார்கள். பஜனை பாட்டு நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கோயிலின் வாசலில் பஜனைகள் நடந்து கொண்டிருக்கு. இதில் இங்கால் கரையில் நெய் விளக்கு ஏற்றி இருக்கிறாங்க. இதுதான் கோயிலின் மணி கோபுரம். இதில் சுற்றி வந்து பார்த்தோம்டா இங்கால் பக்கம் அந்த மாணிக்க கங்கை ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. மாணிக்க பிள்ளையார் கோயிலின் அருகிலேயே அந்த ஆறும் அப்படியே ஓடி வந்து கொண்டிருக்கிறது. இதில் இதான் கோயிலின் இதை நாங்கள் கோயிலில் சுற்றி வந்து பார்த்தோம்னா இங்கால மாணிக்க கங்கை ஆற்றின் கரையில் ஒரு சில சிங்கள அடையார்கள் அவங்க ஒரு உருவப்படத்தை வைத்து அவர்களுடைய வேண்டுதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவங்களுடைய சடங்கு சம்பிரதாயம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த மாணிக்கங்கை ஆற்றங்கரையில் வச்சு அந்த ஆற்றங்கரையில் ஒரு உருவத்துக்கு வச்சு தண்ணி ஊற்றி பூசை வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே கோயிலை சுற்றி வந்தால் கோயிலை சுற்றி வர மாணிக்கங்கை ஆறு தான் ஓடிக்கொண்டிருக்குது. இந்தியாவில் ஃபுல்லாக மிகவும் அழகாக இருக்கிறது. கோயிலின் வடிவமைப்பு பார்க்கும்போது மிகவும் அழகாக இருக்கிறது. சின்ன கோயிலாக இருந்தாலும் மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வழிபாடுகளை பார்க்க போகிறோம். இதான் மாணிக்க பிள்ளையார் கோயிலின் பின்பகுதி. கோயிலின் பின்பக்கம் பார்க்கும்போது இப்படித்தான் இருக்கும். அதில் இருந்து பார்க்கும்போது அதில் வரும்போது நாங்கள் இருந்த கடைகள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கோயிலின் பின்பகுதி இப்படித்தான் இருக்கும். இப்போ நாங்கள் கோயிலை சுற்றி முடிஞ்சு முன்னுக்கு கோயிலின் மூலஸ்தானத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் கோயிலின் மூலஸ்தானத்துக்கு கிட்ட நிற்கிறோம். இந்த கோயிலின் அமைப்பு மிகவும் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அதோட கோயிலின் உள்ளேயே அந்த சின்ன கடையொன்று காணப்பட்டது. கோயிலின் பிள்ளையார் உருவங்கள், அவருடைய மாலைகள், நூல்கள், கோயில் சம்பந்தப்பட்ட முழு பொருட்களும் வாங்கக்கூடிய மாதிரி கோயிலின் மூலஸ்தானத்துக்கு பக்கத்திலேயே ஒரு கடை ஒன்று உள்ளது. அதில் தாங்க தேவையான கோயில் சாமான்கள் முழுக்க வாங்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது கோயில் சாமான் முழுக்க இருக்குது. எல்லா சாமானுமே வச்சுருக்குறாங்க. கடவுளின் உருவங்கள், நூல்கள், மாலைகள் மிகவும் அழகாக இருந்தது. கீட்டை மாதிரி கொழுவுற சாமி உருவப்படங்கள், விதம் விதமான பல்வேறு கோயில் சம்பந்தப்பட்ட பொருட்கள் நிறைய இருந்தது. அதில் அர்ச்சனை செய்வதற்கு பக்த அடியார் வந்து கொண்டே இருந்தார்கள். நாங்கள் போன நேரம் தொடர்ந்து பக்த அடியார்கள் வந்து கொண்டே இருந்தார்கள் கோயிலுக்கு. திருப்ப போகும்போது என்ன இனி நாங்கள் அங்கே அர்ச்சனை எல்லாம் முடித்து விட்டு ஏழுமலை ஏறுவதற்கு போய்கொண்டிருக்கிறோம். போகும்போது ஒரு குறிப்பிட்ட அளவான கடைகள் திறந்துட்டாங்க. பெரும்பாலும் அங்கே பார்க்கும்போது தெரியும், பூக்கடைகள் எல்லாம் போகும்போது இல்லை, வரும்போது திறந்துருக்குறாங்க. நிறைய அந்த சாப்பாட்டு ஐட்டங்கள், பூ மரங்கள், வித்தியாசம் வித்தியாசமான வடிவங்களில் பூக்கள், அதோட ஜூஸ் கடைகள். அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி தாகத்துக்கு இதில் தோடம்பழ ஜூஸ் கடைகள் நிறைய இருந்தது. கிட்டத்தட்ட 6-7 கடை கிட்ட தோடம்பழ ஜூஸ் கடை இருந்தது. போகும்போது கூடுதலாக எல்லா கடையும் திறந்துட்டாங்க. அதில் ஜூஸ் கடையில் அவங்க உட்கார்ந்து குடிக்கிறதுக்கு நல்ல வடிவாக கதிரையெல்லாம் போட்டு இங்கால சாப்பாட்டு ஐட்டங்கள் எல்லா கடையுமே திறந்துருக்குங்க. நல்ல அமைதியான சூழலில் கதிரையெல்லாம் போட்டு ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம் களைப்புக்கு.
இதில் இங்கால வரும்போது இன்னும் ஒரு இடத்துல இங்கே பிள்ளையார் படங்கள் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் மட்டும் எல்லா சைஸ்லேயும் பிள்ளையார் படம் வச்சுருக்காங்க. முழு விதமான பிள்ளையாரும் கிடக்குங்க. அங்கால போகும்போது அங்கால இன்னும் நிறைய கடைகள், இங்கால டெடி பியர் டெடி கடைகள் நிறைய இருந்துச்சு. எல்லாம் தொதல் மஸ்கெட்டுகள் எல்லாமே வாங்கக்கூடிய முழு கடையுமே போகிற டைமில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. விரைக்கு தான் குறைவாக இருந்தது. நிறைய கடைகள் இங்கே மேளம் வாங்குறாக்கள் மேளம் வாங்கலாம், டோலி வாங்குறாக்கள் டோலி வாங்கலாம். முழு கடையும் திறந்துருந்தாங்க. மீனும் சுற்றி வர மரங்கள் நிறைந்து மிகவும் அமைதியான சூழலில் பச்சை பசேலண்டு சரியான அமைதியான சூழலில் இந்த கடைகள் எல்லாம் அமைதியாக அமைந்திருக்குது. முழு கடைகளும் பார்க்கலாம்.
டோலி டோலி.
இதெல்லாம் முடிச்சு கொண்டு நாங்கள் எல்லாம் பொருட்களும் வாங்கிக்கிட்டு எல்லா பொருட்களும் வாங்கி கொண்டு நாங்கள் பிறகு அடுத்ததாக ஏழுமலை ஏறுறதுக்கு வழிக்கு புறப்பட்டோம். நான் நிறைய நேரம் குறைவாக இருக்கிறபடியாக எல்லா இடமும் குயிக்காக போகணுமென்றது குயிக்காக போகணுமென்ட்டு குயிக்காக வலிக்கிட்டோம்.
ம்.